நேற்று கார்த்திகை தீபம் அண்ணாமலையார் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று தீபம் வச்சிருப்பாங்க. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரதுக்குள்ளே வீட்டு வேலைலாம் முடிச்சுட்டு இந்த சமையல் வேலைலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த விளக்கு வைக்கிற வேலை தான் இருக்கணும்னு நினச்சி பிளான் பண்ணிட்டு இருந்தேன். அதே மாதிரி குழந்தைங்களாம் ஸ்கூல் விட்டு வரதுக்குள்ளே எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். என்னதான் வீட்டை சுற்றிலும் விளக்கு வச்சா கூடமே இந்த வாசலில் சின்னதாக ஒரு கோலம் போட்டு அதுக்கப்புறம் நம்ம விளக்கு வச்சோம்னா பார்க்க நல்லா அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு யூடியூப்பில் சர்ச் பண்ணி 2-3 கோலம் பார்த்து வச்சுருந்தேன். இந்த யூடியூப்பில் பார்த்த மாதிரியே தான் கோலம்லாம் போடணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அச்சு அசலாக புள்ளியிலேருந்து எல்லாம் வச்சுட்டு இருப்பேன். திடீர்னு இந்த மூளைக்கும் இந்த கைக்கு என்ன ஆகுமோ தெரியாது, நாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போகலான்னு சொல்லிட்டு என்னென்னமோ பிளான் பண்ணி சொதப்பி போட்டு வச்சிருவேன். ஆனால் இன்றைக்கி யூடியூப்பில் பார்த்த மாதிரி அச்சு அசல் அதே மாதிரி கோலம் போட்டுட்டேன். எப்பயுமே விளக்குல வந்து பார்த்திங்கன்னா நம்ம திரியை போட்டுட்டு தான் எண்ணெய் ஊற்றணும். அந்த திரி ஒவ்வொன்றா எடுத்து வைக்கும் போது ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று ஒட்டிகிட்டு இருக்குமோ, அதை எடுத்து வைக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு விளக்குல எண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஃபுல் திரியும் போட்டுட்டு ஒவ்வொன்றா தனித்தனியாக எடுக்கும்போது ஈஸியாக வந்துடுது. அப்புறம் சந்தைக்கு போயிருந்தப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு விளக்கு 1 ரூபான்னு சொல்லிட்டு ஒரு 70 விளக்கு போல் வாங்கிட்டு வந்திருந்தேன். அது இல்லாமல் இந்த குட்டி பானையில் வந்து கேன்டீன் இருக்கிற மாதிரி அதுவும் அழகாக இருந்துச்சு. 6 விளக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து 150 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. இன்னமும் வீட்டை சுற்றிலும் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா இன்னும் 100 150 விளக்கு போல் தேவைப்பட்டிருக்கும் போல். இருந்தாலும் அங்கங்கே எங்கெங்கே வைக்கணுமோ அங்கங்கெல்லாம் வச்சுட்டேன். ஜெய்குட்டியும் கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தான். அப்படியே அந்த விளக்கு வைக்கிற டைமில் திடீர்னு ஒரு சின்ன சின்ன தூரெல்லாம் விழுந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு 5 நிமிஷம் தூரல் தான். விளக்கு பற்ற வைக்கும் போது தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் பற்ற வச்சதுக்கப்புறம் அமையாமல் ஒரு 2-3 மணி நேரம் போல் நல்லா எரிஞ்சிச்சிங்க. அதுக்கு என்ன ரீசனாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த விளக்கெல்லாம் வந்து தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் போட்டு அதுக்கப்புறம் எடுத்து அதுக்கப்புறம் தான் அதில் எண்ணெய்லாம் ஊற்றி நான் பற்ற வைப்பேன். அதனால என்னமோ தெரியல, அவ்வளோ சீக்கிரம் அமையவே இல்லை. தீபாவளிக்கு எப்பயுமே பட்டாசு வாங்கணும்னா அதில் கொஞ்சமாக எடுத்து வச்சு இந்த கார்த்திகை தீபத்தெல்லாம் வெடிக்கிறது வழக்கம் தான். இந்த டைம் நிறைய மத்தாப்பு இருந்துச்சு. ஆனால் அந்த ஈரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நப்பு ஏறின மாதிரி ஆயிடுச்சு. என்னுடைய கோலம், எங்களுடைய கார்த்திகை தீபம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. உங்கள் வீட்டில் கார்த்திகை தீபம் எப்படி கொண்டாடினீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.